சட்னி அரைக்கிறது தயாராகிருச்சுங்க. பாருங்க, அது கூட நம்ம புளி, அப்புறம் அது கூட ஒரு தக்காளி, அப்புறம் அது கூட உளுந்தம்பருப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம், மிளகாய், பூண்டு ஒரு 7-8 பல் இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. இந்த மிளகாய் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்தாச்சு மிளகாய். அடுத்தது வெங்காயம், வெள்ளை பூண்டு, கருவேப்பிலை மூணையும் போட்டு வதக்கலாம். ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. நல்லா பழுக்க வதக்கணும். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை நல்லா வதக்கியாச்சு. கடலைப்பருப்பு போட்டாச்சுங்க. அது அப்படியே இளவருப்பாக அப்படியே வறுக்கணும். நல்லா செவக்க வறுத்தாச்சு. இன்னும் அள்ளிடலாம். உளுந்தம்பருப்பு போட்டாச்சுங்க. அதையும் ஒரு லேசாக ஒரு வதக்கு வதக்கி அப்படியே பழுப்பு கலராக்கி எடுத்துருங்க. வணக்கியாச்சுங்க, வறுத்தாச்சு. அப்படியே அதுலேயே கடலை பருப்போட சேர்க்க போகிறோம். சீரகம், அடுத்தது சீரகம் போட்டாச்சு. லேசாக அதே மாதிரி ஒரு வதக்கு வதக்கணும். அடுத்தது பிரண்டை அதே மாதிரியே போட்டு நல்லா பழுப்பு கலரில் நல்லா வதக்கணும். லேசாக ஆயில் விடணும்.
நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. நல்லா பழுப்பு கலராக ஆகுதுன்னு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கூட புளி கொஞ்சம் போட்டாச்சுங்க. தேவையான அளவு புளி சேர்த்துக்குங்க. புளி நல்லா தண்ணியில் கொஞ்சம் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் பிரண்டை கூட போட்டு நல்லா வதக்கிக்குங்க. பிரண்டை ஓரளவுக்கு பழுப்பு கலராக வந்துருச்சு. பிரண்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா பழுப்பு கலரில் வதக்கியாச்சு பாருங்க. இந்த மாதிரி வதக்கணும். அடுத்தது தக்காளி, இதையும் போட்டு நல்லா வதக்கணும். லேசாக ஆயில் ஊற்றுக்கணும். நாங்கள் எல்லாமே தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறோம். தக்காளி ரெடிங்க. நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
அவ்வளோதான். ஆட்டிட்டு காட்டுறேன்.
வாங்க, இன்னி நம்ம எப்படி இதை அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இது கூட தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கணுங்க. பாருங்க, நம்ம செக்கில் ஆட்டுறோம். செக்கில் ஆட்டக்குள்ளே தான் உங்களுக்கு அந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தரும் வீட்லேயும் இந்த மாதிரி உரலை வாங்கி வச்சுக்கோங்க. தேங்காய் போட்டு ஆட்டுறோம். கடலைப்பருப்பு போட்டாச்சு. உளுந்து பருப்பு கடலைப்பருப்பு எடுத்து போட்டாச்சு. நல்லா மையாக ஆட்டிக்கணும். அதுக்கப்புறம் தான் பிரண்டை போடணும்.
ஆட்டியாச்சு. அது கூட pirandai, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் மிளகாய் எல்லாம் போட்டுக்கணும். போட்டு நல்லா அதே மாதிரிக்கு நல்லா மைய ஆட்டிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்புக்கல் எல்லாமே சேர்த்தாச்சு. ஏன்னா இந்த pirandai வந்து நம்ம போடக்குள்ளே உரல் போட்டு ஆட்டக்குள்ளே நல்லா உரல் போட்டு ஆட்டக்குள்ளே நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நெகு நெகுன்னு வரும். பாருங்க, மைய ஆட்டியாச்சு. இந்த மாதிரி செக்கில் ஆட்டக்குள்ளே நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க. நல்லா வலிச்சிடலாம். பாருங்க, pirandai சட்னி ரெடி. தோசைக்கு போட்டு இப்போ சாப்பிட போகிறோம். தோசைக்கு சாப்பிடலாம், இட்லிக்கு, அதே சமயத்தில் சப்பாத்திக்கு சாப்பிடலாம். அப்புறம் சாப்பாடு, இது மூணுக்குமே இதை போட்டு நம்ம சாப்பிடலாம். இப்படி சாப்பிடக்குள்ள நல்லா பசி ஆகுங்க. அதே சமயத்தில் கையால் வலி, மேலு வலி இதெல்லாமே இது ஒரு நீக்கக்கூடியது ஒரு அற்புதமான மூலிகைங்க. நன்றி, வணக்கம்.